சொல்லுங்கள்? அதனால் தங்கமெல்லாம் வாங்காதீங்க அப்படின்ட்டு 2-3 பொருளாதார நிபுணர்கள் பதில் சொல்லிட்டு இருந்தாங்க, பேசிட்டு இருந்தாங்க யூடியூப்பில். அதை பார்த்து எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அது சரியான கருத்தாக எனக்கு தோணலை. நான் ஒன்றும் நிபுணர்லாம் இல்லை, இருந்தாலும் அது ஒரு சாதாரண குடிமகனாக எனக்கு அது சரின்னு தோணலை. ஏன்னா நான் தங்கன்றதை விலை மதிக்க முடியாததுன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு நாடும் கூட தங்கத்தை சேர்த்து வைக்க பிரயாசப்படுறாங்க. இப்போ 2 நாள் முன்னால் ஒரு யூடியூப் பார்த்தோம், ஒவ்வொரு நாடும் தங்கத்தை சேர்த்துறாங்க அப்படின்ட்டு ஒரு யூடியூப் பார்த்தேன். எந்த விதத்தில் அது உண்மைன்னு எனக்கு தெரியாது, பட் அப்படி ஒரு நியூஸை படித்தேன் நான். ஸோ தங்கன்றது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். பணத்துக்கு அடுத்து ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது தங்கம் தான். டக்குன்னு நம்ம யார் எந்த பொருள் வச்சு வாங்குறதா இருந்தாலும் பணம் கிடைக்காது. ஆனால் தங்கத்தை வச்சா டக்குன்னு நம்ம தேவைக்கு பணத்தை ஏற்பாடு பண்ண முடியும். ஸோ